ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு பார்க்க போகிறோம். ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சனையும் கடுகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு முருங்கைக்காயும் போட்டுக்கோங்க. ஒரு முருங்கைக்காயும் நம்ம கூட போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் போட்டு லேசாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரக பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இதே நம்ம இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம இது கூடயே கத்திரிக்காய் லேசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு இப்போ லேசாக இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கரெக்டாக ஒரு கிளாஸ் தண்ணி போதும். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் நம்ம கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காயில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம தண்ணி இருக்கிறனால ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கரைச்சதையே நம்ம இந்த கத்திரிக்காய் குழம்பு கத்திரிக்காய் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொதிச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து வற்றிரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.